ஹாய், வணக்கம். MOM ANION Sanitary Napkinலேருந்து நீங்கள் நாப்கின் வாங்க போகிறீங்களா? அப்போ 3 விஷயத்தை கண்டிப்பாக பார்க்கணுங்க. ஒன்று, பேக்கிங். இது எந்த அளவுக்கு மெட்டீரியல் இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். ஸோ ரேப்பர்ஸ் முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு நாப்கினை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா தொடர்ந்து ஒரு மாதம் அது ஓப்பன்லேயே இருக்கும். பட் இந்த நாப்கின் நம்மளோட மாம் பேட் பார்த்திங்கன்னா ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு மெட்டீரியல் தான் நம்ம கொடுத்துருக்கோம். பார்த்தீங்களா, இது வந்து ஓப்பன். ஸோ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ எந்த ஒரு பூச்சியோ டஸ்ட்டோ உள்ளே போகாது. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பேக்கிங் எந்த அளவுக்கு இருக்குது. செகண்ட் வந்து manufacturing date and expiry date இதில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ மேனுஃபேக்சரிங் டேட் எப்போது, எக்ஸ்பிரி டேட் என்ன அப்படின்றத இங்கே நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் மூணாவது விஷயம், உள்ளே இருக்க ப்ராடக்டோட குவாலிட்டி. இந்த ப்ராடக்டோட குவாலிட்டி எந்த அளவுக்கு அப்சர்ப்ஷன் இருக்குது, எந்த அளவுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். MOM ANION Sanitary Napkinல் ரெண்டு வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். ஒன்று வந்து XL 280 mm and another variety XXL, இது வந்து 320 mm. ஸோ அதோட பேக்கிங் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது 280 mm, இது 320 mm. ஸோ இந்த 280யில் 6 பீசஸ் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 6 பேட்ஸ், டே அண்ட் நைட் கம்ஃபர்டபுளாக இருக்கும். Ultra soft breathable napkin. அதே மாதிரி 320யில் பார்த்தீங்கன்னா 5 பேட்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து XL XXL ரெண்டு வெரைட்டிஸ் MOM ANION பேட்ஸில் இருக்குது. MOM ANIONல இருக்க ரெண்டு வெரைட்டிஸ் XL XXL நம்ம வந்து பிளேட்டில் வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி எந்த அளவுக்கு அதோட உறிஞ்சுத கெப்பாசிட்டி இருக்குது, அப்சார்ப்ஷன் இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போது ஒரு சைடு நான் லெஃப்ட் சைடு வந்துட்டு 280 mm வச்சுருக்கேன். ஸோ ரைட் சைடு வந்து 320 mm வச்சுருக்கேன். ஸோ ரெண்டு வெரைட்டிஸ் வந்து இப்போ இதில் நம்ம காமிச்சிருக்கோம். இதில் நம்ம ஒவ்வொரு நாப்கின்லேயும் ஒரு 50 ml water ஊற்றி ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு 50 ml, so டோட்டலாக 100 ml ஊற்றிட்டு நம்ம அதில் எத்தனை லேயர் இருக்குது, எந்த அளவுக்கு அது உறிஞ்சுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ 280 பார்த்திங்கன்னா அதோட ஆனியான் ஸ்டிப்பு நடுவில் இருக்குது இல்லையா, அது வந்து ஆனியான் ஸ்டிப்பு கொஞ்சம் சின்னது. 280ன்றது உங்களுக்கு ஃப்ளோ கம்மியாக இருக்க டைமும், 320 வந்து உங்களுக்கு ஃப்ளோ அதிகமாக இருக்கிற டைமும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹோல்ஸோட ஒரு ப்ரீத்தபிளான லேயர், அதில் ஃபோட்டோவில் பார்க்கும்போதே நமக்கு தெரியுது எந்த அளவுக்கு அது ப்ரீத்தபிளாக இருக்குன்னு. ஸோ இன்னும் நீங்கள் வாங்கி அதை பயன்படுத்தும் போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா நம்மக்கிட்ட வாங்கின அத்தனை பேருமே இது பீரியட்ஸில் இருக்கோன்ற உணர்வே இல்லை, ரொம்ப ப்ரீத்தபிளாக நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஒரு 50 ml water first வந்து ஊற்றி செக் பண்ணுவோம். 320 mmல 50 ml water ஊற்றி நம்ம செக் பண்ணுறோம்.
320 mmல நம்ம பார்க்கும்போது ஸோ உங்களுக்கு வந்துட்டு இப்போது 50 mlன்றது இப்போ பிளட்டோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 30 to 40 ml தான் இருக்கும், அவ்வளோ கூட மேக்ஸிமம் இருக்காது. பட் என்னென்னா ஃப்ளோ வந்து ரொம்ப ஓவராக இருக்குது, அதிகமாக இருக்குது அப்படின்றப்ப தான் இந்த 320 mm நம்ம யூஸ் பண்ணுறோம். இல்லை first day second day use பண்ணுறோம் அப்படின்னா இந்த 320 mm யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ 100 ml water ஊற்றி தான் நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு 50 ml ஊற்றி நம்ம பார்த்தாச்சு, இது ஃபுல்லாகவே ஊற்றியாச்சு. ஸோ ரொம்ப ட்ரையாக தான் இருக்கும். அந்த ஏரியாவை நீங்கள் டச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போது அனதர் ஒரு 50 ml 100 ஊற்ற போகிறோம். ஸோ டோட்டலாக 100 ml. So 100 ml ஊற்றுனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு அதில் உறிஞ்சிற கெப்பாசிட்டி இருக்குன்ற பாருங்கள். லீக்கேஜின்ற ப்ராப்ளமே இருக்காது. ஏன்னா இதில் 8 லேயர் இருக்குது. 8 லேயருமே ப்ரீத்தபிளாக இருக்கிறதுனால உங்களுக்கு காலேஜில் போகும்போதோ ஸ்கூலுக்கு போகும்போதோ இல்லை ஒரு ஒர்க் ஏரியாவில் இருக்கும்போதோ உங்களுக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஐயோ, அடிக்கடி சேஞ்ச் பண்ணணுமே அந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்காது. ஸோ ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு ஒன் டேயில் ஒரு 2 பேட்ஸ் ஆகுது மேக்ஸிமம் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ 100 ml ஊற்றியாச்சு. ரொம்ப ட்ரையான ஒரு ஃபீலிங் தான் கொடுக்குது. இந்த நாப்கின் வந்து கையில் எந்த ஒரு வெட் ஃபீலிங்குமோ எதுவுமே இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், எந்த ஒரு ஈர உணர்வுமே இருக்காது. ஸோ இப்போ திரும்ப ஒரு 50 ml வந்து ஊற்ற போகிறோம். இது வந்து 280 mm. ஸோ மொதல் 320 ஊற்றியாச்சு. இப்போ 280யில் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்குறோம். ஸோ 280யில் ஒரு 50 ml வந்து வாட்டர் ஊற்றி செக் பண்ணுறோம். 80 வந்து குழந்தைங்க 7th 8th படிக்கிறாங்க, இல்லை 10th அந்த மாதிரி. அதே மாதிரி பெரியவங்களுமே ஃப்ளோ கம்மியாக இருக்க டைமில் இப்போ 4th day 5th டே அப்படின்னா நம்ம 280 போதும். மற்றபடி பார்த்திங்கன்னா 320 வந்து first day second day, so periods கொஞ்சம் அதிகமாக வருது அப்படின்றப்ப நம்ம 320யும் ஃப்ளோ கம்மியான டேஸில் வந்து 280யும் யூஸ் பண்ணலாம். ஸோ 50 ml ஊற்றியாச்சு. இப்போ அனதர் ஒரு 50 ml. So டோட்டலாக 100 ml ரெண்டுத்துலேயுமே நம்ம வந்து ஊற்றிருக்கோம். அனதர் 50 ml இப்போ ஊற்றுறோம். ஸோ ஃபஸ்ட்டு லேயரும் சரி லாஸ்ட் லேயர் வரைக்கும் எல்லாமே ஒரு ப்ரீத்தபிளான 8 லேயருமே வந்து ஹோல்ஸ் இருக்கும். ஒரு ஒரு லேயருமே பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரீத்தபிளாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஸ்மெல் இருக்காது. முக்கியமாக அந்த ஆனியான் ஸ்ட்ரிப் இருக்கிறதுனால ரேஷஸ் வராது, இச்சிங் இருக்காது, உங்களுக்கு அந்த துர்நாற்றம் இருக்காது, பீரியட்ஸில் இருக்குன்ற அந்த உணர்வே இருக்காது. ஏன்னா ரொம்ப ட்ரை ஃபீலிங் தான் இந்த நாப்கின் கொடுக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு லேயரே அவ்வளோ ஹோல்ஸ் இருக்கும். நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கும் போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இதில் வந்துட்டு ஏர் வந்து ஃப்ரீயாக சர்க்குலேட் ஆகுதுன்னு. ஸோ இப்போ வந்து ஊற்றியாச்சு. ரெண்டுத்தையுமே எடுத்து நம்ம தண்ணி வடியுதா அப்படின்னு பார்க்கலாம். பட் எந்த ஒரு ட்ராப் கூட லீக்கேஜ் இருக்காது.
ஸோ இந்த பேடோட டிசைனிங்கே அப்படி தான் இருக்குது. பட் 280யுமே செக் பண்ணி பார்ப்போம். இதுலேயுமே வந்து எந்த ஒரு ட்ராப் கூட இல்லை. ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு நாப்கின் தான் MOM napkin. So நம்ம இப்போ கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி பார்க்குறோம். பார்த்திங்களா, எந்த ஒரு ஈர உணர்வுமே இல்லை. ரொம்ப ட்ரையாக நல்ல ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீலிங் தான் நம்மளோட பேட் கொடுக்குது. ஸோ இதனால தான் நாப்கின் யூஸ் பண்ணுற மாதிரியே இல்லை, எனக்கு பீரியட்ஸில் இருக்க உணர்வே இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ 320 280 ரெண்டுமே சைஸ் பார்த்திங்கன்னா ஆனியான் ஸ்ட்ரிப்பு. ஓகேவா? ஆனியான் ஸ்ட்ரிப்பு வந்து லாங்காக இருக்கும் 320ல், 280ல் சின்னதாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஒரு லேயராக பிரித்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 320 mm நம்ம பிரித்து பார்ப்போம் எத்தனை லேயர் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு லேயர் வந்து காட்டன் லேயர், பியூர் காட்டன். இது வந்து ரொம்ப ஹோல்ஸ் இருக்கிறதுனால நமக்கு ஸ்கின்ல இருக்க மாதிரியே தெரியாது. ரொம்ப ஒரு ட்ரை ஃபீலிங் தான் கொடுக்கும். அதில் பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ ஏர் அப்படியே ரொம்ப சாஃப்டாக ஒரு கிளாத் இருந்தால் எப்படி இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு உணர்வு தான். நிறைய ஹோல்ஸ் எல்லாம் அதில் இருக்குது பார்த்திங்களா. ஸோ இது ஃபஸ்ட் லேயர். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஆனியான் ஸ்ட்ரிப் இருக்குது. இது செகண்ட் லேயர். ஃபுல்லாமே anion far infrared magnetic nano chitin. ஆனியான்றது காற்றுல இருக்கிற மாலிகுல், ஃபார் இன்ஃப்ராரெட்ன்றது சூரியனிலிருந்து வரக்கூடிய அகச்சிவப்பு கதிர்கள், மேக்னெட்டிக்ன்றது ஃபுல் அண்ட் ஃபுல் பிரபஞ்சத்தில் இருக்குது. அடுத்து நானோ சில்வர் கைட்டின், 5 டெக்னாலஜி பேஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து அடுத்து பியூர் காட்டன். இந்த காட்டனுமே தூய பருத்தியிலேருந்து எடுக்கப்பட்ட காட்டன். ஸோ இதுக்குள்ளே தான் அந்த ஆர்கானிக் ஜெல் இருக்குது. இது வந்து நிறைய நிறைய நேரம் நம்ம வந்து இந்த பீரியட்ஸில் இருக்கும்போது உங்களுக்கு அந்த ஈர உணர்வு இல்லாமல் இருக்கிறதுக்கும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்குறதுக்கும் இந்த காட்டன் லேயர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இதில் இருக்கிற அந்த ஏர்லைட் பேப்பரில் தான் அந்த ஆர்கானிக் ஜெல் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு ட்ராப் கூட நம்மளால் ஈரத்தை வெளியே விடாது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஆர்கானிக் ஜெல். இது வந்து உங்களுக்கு எந்த ஒரு லீக்கேஜ் பயமே இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காட்டன். இந்த பியூர் காட்டன் உங்களுக்கு தண்ணியில் போட்டாலும் சுருங்காது. ரொம்ப கர்ச்சீஃப் மாதிரி ரொம்ப நீட்டாக இருக்கிறதுனால ட்ராப் வந்து வெளியே லீக் ஆகாது. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு காட்டன் லேயர் நம்ம கொடுத்துருக்கோம். இதுவுமே வந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். அதுக்கப்புறம் லாஸ்ட் லேயர் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இதுவுமே ரொம்ப ஹோல்ஸ் இருக்கும். இதுலேயுமே ப்ரீத்தபிளான ஒரு லேயர் தான். ஸோ நிறைய ஹோல்ஸ் இருக்கும் இதில், க்ளோஸ்அப்பில் பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இதை நம்ம இதுவும் வந்து டீகம்போசபிள் மெட்டீரியல் தான். இதை நம்ம பீல் பண்ணால் பீல் ஆயிரும். ஸோ எல்லாமே ஒரு ஒரு லேயருமே வந்து காட்டனால் செஞ்சுருக்கோம். ப்ளஸ் வந்து ப்ரீத்தபிளான லேயராக இருக்கிறதுனால பீரியட்ஸில் இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ இது 320 பார்த்தாச்சு. ஓகேவா? அடுத்து 280 mm அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். 280யுமே பார்த்திங்கன்னா சேம் அதே தான். பட் அந்த ஆனியான் ஸ்ட்ரிப்போட சைஸு தான் கொஞ்சம் சின்னது. மற்றபடி ஆனியான்ஸோட கவுண்டிங்கு, அந்த நாப்கினில் இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட் எல்லாமே ரெண்டுத்துலேயுமே சேமாக தான் இருக்கும்.
ஸோ இதுலேயுமே பார்த்திங்கன்னா ஏரில் அந்த full and full air holes போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஆனியான் ஸ்டிப்பும். ஸோ இந்த ஆனியான் ஸ்டிப் வந்து அப்படியே ஸ்கின்ல டச் ஆகும்போது தான் நமக்கு அந்த ஆன்டிபாக்டீரியலாக வேலை செய்யும் ஆனியான்ஸ். ஸோ அடுத்த லேயர்லேயே இருக்கிறதுனால நமக்கு அந்த பாடியில் டச் ஆகும்போது ஆனியான்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகி துர்நாற்றம், அந்த இச்சிங்கோ ரேஷஸ் எதுவுமே இன்ஃபெக்ஷன் ஆகாத அளவுக்கு தயாரிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் pure cotton and airlight paper, அதுக்குள்ளே அந்த ஆர்கானிக் ஜெல். இதுவுமே வந்து பியூர் காட்டன்றதுனால உங்களுக்கு லீக்கேஜ் ஆகாது. ஒரு ட்ராப் கூட நம்மளால் வெளியில் அந்த லீக் ஆகாமல் பார்த்து, ஸோ லாஸ்ட்டு லீக் ஆகாமல் பார்த்துக்கிறதுக்காக இந்த ஆர்கானிக் ஜெல் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு ட்ராப் கூட வெளியே வராது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா அதே காட்டன் லேயர் தான், 320ல் பார்த்த அதே காட்டன் தான், பியூர் காட்டன். இது வந்து தண்ணியில் போட்டாலும் நல்லா கர்ச்சீஃப் மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுவுமே பியூர் காட்டன், ஓகேங்களா. இதுவுமே வந்து நல்லா ப்ரீத்தபிளாக இருக்கும். அடுத்து இதுலேயும் லாஸ்ட் லேயர், இதுவுமே வந்து நிறைய ஹோல்ஸோட லாஸ்ட் லேயருமே ப்ரீத்தபிளாக இருக்கும். உங்களுக்கு காற்றோட்டம் மிக்க 8 லேயருமே வந்து ப்ரீத்தபிளாக இருக்கிறதுனால ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும், இன்ஃபெக்ஷன் ஆகாது. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இது 280 mm இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மண்ணில் போட்டாலும் மண்ணோட மண்ணாக மக்கிவிடும்.